மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இந்த சுங்கத்தில் சிக்கி இருக்கின்ற சுமார் 400 வாகனங்கள் விடுவிப்பதில் ஏற்பட்டிருக்கின்ற தடையை நீக்குவதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. நிதி அமைச்சு என்ற அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறித்த வர்த்தமானி அறிவித்தலை நேற்று தினம் வெளியிட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வர்த்தமானி அறிவித்தலில் குறித்த வாகனங்கள் இலங்கைக்கு அனுப்புவதற்கான பரிசோதனையை உறுதிப்படுத்தலை பெற்றுக்கொள்ளும் பணியகத்துக்கு அதுக்கான அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களுக்காக வழங்கப்படுகின்ற இந்த ஜப்பானின் ஏற்றுமதி பரிசோதனை சான்றிதழை பெற்றுக்கொண்ட நிறுவனங்களுக்கு அந்த வாகனங்களை சுங்கத்திலிருந்து விடுவிப்பதில் சிக்கல் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் இந்த வர்த்தமானி அறிவித்தல ஜப்பான் உள்ளிட்ட சகல நாடுகளிலிருந்தும் இறக்குமதி செய்யப்படுகின்ற வாகனங்களுக்கான பரிசோதனை சான்றிதழை ஏற்றுக்கொள்ளும் வகையிலான திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக்க ஜம்பம் மெரஞ்சிகே இதனை தெரிவித்திருக்கின்றார் என்பதை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அண்மைய நாட்களாக, அதாவது கடந்த ஆண்டுகளிலும் கடந்த ஆட்சி காலங்களிலும் வாகன இறக்குமதியானது முற்றுமுழுதாக தடை செய்யப்பட்டிருந்த ஒரு விடயமாக இருந்தது. நாட்டினுடைய பொருளாதார நெருக்கடி, அதே போன்ற வரி, அதே போன்று அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய கடன்கள், இருக்கக்கூடிய கடன்கள் என்று சொல்லி ஒரு நெருக்கடியான இக்கட்டான சூழ்நிலையின் பிற்பாடு வாகன இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதன் பிற்பாடு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சிக்கு அவர் வந்திருந்த போது அவருடைய காலத்துல கொஞ்சம் கொஞ்சமாக அது தகர்த்துவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருந்தது. இருந்தாலும் அது சார்ந்தான பேச்சுவார்த்தைகள் வந்து கொண்டே இருந்ததா நாங்கள் நாளுக்கு நாள் செய்திகளின் வாயிலாக பார்க்கக்கூடும். மக்களுக்கான மகிழ்ச்சி தகவல் வாகனங்கள் சார்ந்து விடப்படுகின்றது, வாகனங்களை இறக்குமதி செய்யப்படுகிறார்கள். ஆனால் இருந்தாலும் வாகனத்தினுடைய உதிரி பாகங்கள் சார்ந்து விலை அதிகரிப்புகள் என்பது ஏராளமாக இடம்பெற்றிருந்தது. இந்த பின்னணிகளில் தான் பல குழப்ப நிலைகளோடு இந்த வாகனங்களை எடுப்பார்களா இல்லையா என்றார்கள். இரண்டாவது முறை பாவிக்கப்படுகின்ற கைமாறுகின்ற ஒரு வாகனத்தினுடைய விலை கூட 8 லட்சமாக இருந்தது. சாதாரண ஒரு மோட்டார் சைக்கிள்களாக இருக்கட்டும், அதே போல முச்சக்கர வண்டிகள் எல்லாம் அது கூடிய விலைகளை தாண்டி இருந்தது. இரண்டாவது பாவனைக்கு நாம் கொண்டு வருகின்றது வாகனங்கள் கூட வாங்குவதற்கு சரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கக்கூடியதாக இருந்தது. இந்த பின்னணியில தான் அனுர அரசாங்கத்தினுடைய இந்த சூழ்நிலையில இல்லாட்டி இந்த காலகட்டத்தில் அவர்களுடைய ஆட்சியில வாகனத்துக்கான தடையை நீக்குவதாக சொல்லியிருந்தார்கள். இறக்குமதி செய்யப்படலாம், ஒரு கால எல்லை வரையறை, அது சார்ந்தான பல நகர்வுகள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது அன்பிய நாட்கள். அந்த பின்னணியில தான் இந்த வர்த்தமானி நேற்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கின்றது என்பதை சொல்லிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இனி வாகன இறக்குமதிகள் சார்ந்து என்ன நடக்க போகிறது, அதனுடைய நகர்வுகள் விலைகள் எல்லாம் எப்படி மாறப்போகின்றது, இவர்களுடைய அந்த கால வரையறை என்பது எப்படி இருக்கின்றது என்பதெல்லாம் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. பெட்ரோலிய வாகனங்களை ரத்து செய்வது சார்ந்தும், பேட்டரிகளில் எலக்ட்ரானிக் முறையில் வாகனங்களை இயக்குவது சார்ந்தும் பல விடயங்கள் நகர்வோடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அதனுடைய நகர்வுகள் எப்படியெல்லாம் இருக்க போகின்றது என்பதை மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்திப்போம். வணக்கம்.